Hello friends, welcome to ShaTinyVlog. இன்றைக்கி பார்க்குற சூப்பரான விலாக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழைப்பூ. நான் வந்து சந்தைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த வாழைப்பூ வந்து 30 ருபீஸுங்க. மார்னிங் வந்து 6 o'clock இதான் நடந்துகிட்ருக்கு. நான் வந்து பாக்யலட்சுமி சீரியல் பார்த்துட்ருக்கேன். பையனுக்கு எக்ஸாம் போயிட்டுருக்கனால அவங்க வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இந்த பூ எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலனா கேளுங்க, அதை ஒரு வீடியோ போடுறேன். அதுக்குள்ளார வந்து இந்த மாதிரி ஒரு குருத்து மாதிரி இருக்கும். இதை மட்டும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. முக்கியமாக வந்து கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கவங்களுக்கு நல்லது. இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணிட்டேன். குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணிக்கங்க. இதை ஆக்சுவலி வேக வச்சு தான் 100% செய்யணும். அப்படியே வந்து நீங்கள் நார்மலாக வந்து தாளிப்போம் இல்லையா கீரையெல்லாம், அந்த மாதிரிலாம் மற்ற காய்கறி மாதிரி செய்யக்கூடாது. வேக வைக்கணும். அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய குருத்தை வந்து நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன்னா பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட வைப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி. சரி ரசம் வைக்கலாம், அவருக்கு கொஞ்சம் இது த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகனால ரசம் வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்ருக்கேன். இது வந்து தாளிக்கிறது ரொம்ப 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 சிம்பிள். எப்பவும் போல் நீங்கள் கடுகு உளுந்து போட்டுட்டு கொஞ்சம் வரமிளகாய் கிள்ளி போட்டுருங்க. இல்லைன்னா மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி ஏற்கனவே வெந்துருச்சு. ஒரு பெரட்டு பெரட்டுனிங்கன்னா போதும். அது கூடயே வந்து தேங்காய் பூ போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். இதை வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டெய்லி 11 o'clock வந்து ஷார்ட்ஸ் வரும். மதியம் 1 மணிக்கு வந்து அதனுடைய லாங் வீடியோ வரும். மறக்காமல் செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு புது விலாகில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.